ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறந்தாயிடுச்சு. ஆவணி மாதம் வீடு குடி போகலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, பால் காய்ச்சலாமா, இப்படி பலவிதமான சந்தேகங்கள் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆவணி மாதம் பொதுவாகவே விசேஷங்கள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் மாதம்தான் இந்த ஆவணி மாதம். அதே போல் விநாயகர் சதுர்த்தி, திருவோணம், கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான பண்டிகைகள் வருவதும் இந்த ஆவணி மாதத்தில் தான். கிரகங்கள், திதிகள் சக்தி வாய்ந்த மாதமாக வரும் இந்த ஆவணி மாதத்தில் தாராளமாக எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம் அப்படின்னும், அதிலும் குறிப்பாக ஆவணி மாதம் வீடு குடி போகிறது, கிரகப்பிரவேசம் செய்வது, பால் காய்ச்சுவது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா பருவ கால மாற்றங்கள் அடிப்படையில் எந்தெந்த மாதத்தில் வீடு குடி போகலாம், வீட்டுக்கான பூமி பூஜை செய்யலாம், எந்தெந்த மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யலாம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதம் பல காரணங்களுக்காக வீடு குடி போகக்கூடாது அப்படின்னும், ஆடி முடிந்து இப்போ ஆவணியும் பிறந்தாயிடுச்சு. ஆவணி மாதம் வீடு குடி போகலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. வீடு குடி புகுவது, வாடகைக்கு புது வீட்டுக்கு செல்வது, கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, பால் காய்ச்சுவது, இது போன்ற எல்லா சுபகாரியங்களையும் தாராளமாக இந்த ஆவணி மாதத்தில் செய்யலாம் அப்படின்னும், குறிப்பாக புதிய வீட்டுக்கு குடி போக சில மாதங்களில் ஒன்றும் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. வீடு சம்பந்தப்பட்ட எல்லா ஏற்பாடுகளையும் இந்த ஆவணி மாதம் தாராளமாக செய்யலாம் அப்படின்னும், ஆவணி மாதத்துல தான் பல விசேஷங்கள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதுனால சுப காரிய தடைகளை நீக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.